அண்ணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வைகுண்டம் பணம் 10,000 ரூபா பரணிக்கிட்ட கொடுக்குறாங்க. இந்த பரணி நீங்கள் போகிற பக்கம் கை செலவுக்கு வச்சுக்கோங்கன்னு கொடுக்குறாங்க. பரணி வாங்கிக்கிறாங்க. அடுத்தது கனி, நானும் ஊட்டிக்கு வரேனே, நான் பார்த்ததே இல்லை, எனக்கு வரணும்னு ஆசையாக இருக்குங்கிறாங்க. இதை பாடி கனி, உனக்கு பரிச்சை பக்கமாயிருச்சு, அதனால நீ லீவ் போட்டு போகக்கூடாது, ஒழுங்கு மரியாதையாக ஸ்கூலுக்கு போ அப்படின்னு அறிவு ரத்னா இவங்க எல்லாரும் சொன்னதுக்கப்புறம் சண்முகமும் ஆமாம் தங்கம் நீ போயிட்டு வா, நம்ம எல்லாரும் குடும்பத்தோடு இன்னொரு நாள் போகலாங்கிறாங்க. ஆமாம்மா அவளுக்கு நீ செல்லம் கொடுத்தே கெடுத்து வைடா அப்படின்னு சொல்லி வைகுண்டம் திட்டுறாங்க. இதை கேட்ட கனி, சரிண்ணே நான் ஸ்கூலுக்கே போகிறேன் அப்படிங்கும்போது, சரி வா நான் உன்னை அனுப்பிச்சு வைக்கிறேன், ஆட்டோ வந்துருச்சு பாரு அப்படின்னு சொல்லி தாட்டி விடுறாங்க. அப்போ அனுப்பி வைக்கும்போது அங்கே கால் தட்டி விடுது கனிக்கு. கனி திரும்பி பார்த்துட்டு பார்த்து போகக்கூடாதா அப்படின்னு சொல்கிறாங்க சண்முகம். இல்லைண்ணே நான் பார்த்து தான் போனேன், என்னன்னு தெரியல தட்டி விட்டுருச்சு, சரிண்ணே நான் போயிட்டு வரேன், நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு கனி ஸ்கூலுக்கு கிளம்புறா. சண்முகம் கனிவே பார்த்துட்டு நிற்கிறாங்க. டேய் உனக்கு என்னடா ஆச்சு, உன் புத்தி மாறிடுச்சாங்கிறாங்க. ஆமால கனியை விட்டுட்டு போறக்கு என் மனசு என்னமோ பண்ணுதுங்கிறாங்க. ஓ நீ மறுபடியும் குறுக்க திரும்பிட்டியா, சரி இரு மாமா கிட்ட கூப்பிட்டு சொன்னா தான் உனக்கு சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி பரணி வைகுண்டத்தை கூப்பிடுறாங்க. இல்லை வேண்டாம், அந்த ஆள் வந்து அதை இதையும் சொல்லி நோண்டிக்கிட்டு கிடப்பாரு, விட்டு தள்ளு, நான் வர வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் பரணி ரெண்டு பேரும் ஊட்டிக்கு போக தயாராகிறாங்க. இங்கே பாண்டியம்மா யாருக்கும் தெரியாமல் தனியாக வந்து சரி இப்போ கனியை தூக்கறதுக்கு நம்ம வேலையை ஆரம்பிச்சா தான் சரியா இருக்கும்னு நினைக்கிறாங்க பாண்டியம்மா. அங்கே அரசியல்வாதியும் அரசியல்வாதியோட பொண்டாட்டியும் வந்திருக்காங்க. எங்க ஒருவேளை பாண்டியம்மா பிரார்த்தனை பண்ணுறாங்களோ, நம்மளையே ஏமாத்து பார்க்குறாங்களாங்கிறாங்க. அப்படியெல்லாம் இருக்காது, பணம் அனுப்பிட்டா அவங்க வேலையை அவங்க கரெக்டாக முடிச்சு கொடுத்துருவாங்க, இரு நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன்னு சொல்லி அரசியல்வாதி பாண்டியம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னப்பா நீ அவசரப்பட்டா ஆகுமா, நான் அதுக்கான ஏற்பாட்டை பண்ண வேண்டாமா, நீ கொஞ்சம் பொறுமையா இருங்கிறாங்க பாண்டியம்மா. நாங்கள் பக்கத்தில் தான் நிற்கிறோம், நீங்கள் வாங்கங்கிறாங்க. அடாடா இங்கேயே வந்துட்டீங்களா, சரி வர இருங்கன்னு சொல்லிட்டு பாண்டியம்மா இந்த அரசியல்வாதியை பார்க்குறக்கு ஒரு முக்கு தெரு முனைக்கு வந்திருக்காங்க. அந்த இடத்துல அரசியல்வாதியும் அரசியல்வாதி பொண்டாட்டியும் நிற்கிறத பார்த்துட்டு, எங்க இங்கே எதுக்கு வந்தீங்க, பணத்தை தான் நான் பேங்க் அக்கௌண்ட்டில் போட சொன்னனால நம்பர் கூட கொடுத்தனால அதில் போட வேண்டியதானுங்கிறாங்க. இதை பாருங்க, இவ்வளோ அமௌண்ட் எல்லாம் அதில் போட முடியாது, நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா நாங்கள் மாட்டிக்குவோங்கிறாங்க அரசியல்வாதி. ஓ அப்படியா, அப்போ நீங்கள் மாட்டிக்கூடாது, நான் மாட்டிக்கிட்டா பரவாயில்லையா, இதை பாருமா, சிக்கணும்னா நீங்களும் தான் சிக்குவீங்க, நாங்களும் தான் சிக்குவோம், அதனால பணம் ரெடியாக இருக்குது, நீங்கள் கையிலேயே வந்து வாங்கிக்கோங்கிறாங்க. அதை முதல்லயே சொல்லி தொலைக்க வேண்டியதானே, ஏன் இப்படி இத்தனை வள வளன்னு பேசிட்டு வந்தீங்க? நல்லா கேட்டுக்கோங்க, சண்முகம் இன்னும் ஊருக்கு போகல, அவன் ஊருக்கு போகட்டும், கனியும் இங்கே தான் இருக்கா, முதல்ல நீங்கள் காசை கொடுங்கன்னு பாண்டியம்மா காசை கேட்குறாங்க. வீட்டில் எசைக்கு பால் பவுடர் இன்னும் அப்பா வாங்கிட்டு வரலையே, எங்கே தான் போச்சுன்னு தெரியலையே, எவ்வளவு நேரமாச்சு போய் இன்னும் காணோம் அப்படின்னு வாசலில் வந்து நின்று பார்க்குறாங்க. அந்த பக்கம் இந்த பக்கம் பார்க்கும்போது வைகுண்டத்தை காணான்னு எட்டி பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே பாண்டியம்மா யாருக்கிட்டயோ பேசிட்டு இருக்கிறது தெரியுது. யார்கிட்ட பெரியாத்தா பேசிட்டு இருக்குது என்னன்னு தெரியலையே, சரி நேராக போய் கிட்ட பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எசைக்கு நடந்து வந்துட்டு இருக்காங்க. இங்கே அரசியல்வாதி பணத்தை மஞ்சள் பையில போட்டு இந்தாங்க பணம், நீங்கள் கேட்ட பணத்தை விடவே அதிகமாகவே இருக்குதுன்னு சொல்லி பாண்டியம்மா கையில் பணத்தை கொடுக்குறாங்க. ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்லுவாங்க, நீங்கள் கொடுத்த பணத்தை நான் எண்ணி பார்க்குறேன்னு சொல்லி பாண்டியம்மா அதை எண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே எசைக்கே சந்தேகம் வந்து அது யாருன்னே போய் பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி மெதுவாக போய்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து முத்துப்பாண்டி வந்ததும், எங்கே போயிட்டா எசிக்கையை கூப்பிட்டா காணுமே அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அந்த பக்கம் எசிக்கை போய்கிட்டு இருக்கிறத பார்த்ததும், ஏ எசிக்கை இங்கே வா, அங்கெங்கே போய்கிட்டு இருக்கிறேன்னு கூப்பிடுவோம். திரும்பி பார்த்தா எசிக்கை இதோ வரமாமா அப்படின்னு சொல்லி திரும்பி வந்துட்டு இருக்கிறாங்க. ஏ எசிக்கை நீ புள்ளையை தனியாக விட்டுட்டு எங்கே போனேன்னு கேட்குறாங்க. இல்லை பாண்டியம்மா யாருக்கிட்டயோ பேசிட்டு இருக்குது, அதை யாருக்கிட்ட பேசுறதுன்னா பார்க்கலான்னு போனேங்கிறாங்க. அது யாருக்கிட்டயோ பேசிட்டு போகுது, நீ குழந்தைய பாருங்கிறாங்க. சரி மாமா பால் பாக்கெட்டை கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு போகிறாங்க. உள்ள வாங்க மாமா, கருவாட்டு குழம்பு வச்சிருக்கேன் சாப்பிட்டு போகலான்னு எசிக்கை கூப்பிடாங்க. இல்லை டேய் நான் இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன் வேண்டாங்கிறாங்க. இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத பாண்டியம்மா திரும்பி பார்த்துட்டு, ஐயோ முத்துப்பாண்டி இருக்கான், முத்துப்பாண்டி மட்டும் நம்மளை பார்த்துட்டான் அவ்வளவுதான் பிரச்சனை ஆயிடும், நீங்கள் கிளம்புங்கிறாங்க. இதை பாருமா, நீங்கள் பணத்தை வாங்கிட்டீங்க, பேசினபடி நானும் பணத்தை கொடுத்துட்டேன், ஆனால் அந்த புள்ள ரெடியாக இருக்குமில்லங்கிறாங்க. அவள் ஸ்கூலில் தான் இருப்பா, நீங்கள் போய் வேலை யாருமே இங்கே யாருக்கும் தெரியாமல் நீங்கள் கடத்திட்டு போயிருங்கன்னு சொல்கிறாங்க பாண்டியம்மா.
யார்
முத்துப்பாண்டியும் எசிக்கையும் திரும்பி பார்க்கும்போது அங்கே பாண்டியம்மாவுக்கானா முத்துப்பாண்டிக்கு சந்தேகமாக இருக்குது. இதை பாருல எசிக்கை, பாண்டியம்மா இங்கே தங்கி இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, எதுக்கும் கவனமாக இருன்னு சொல்லிட்டு போகிறாங்க முத்துப்பாண்டி. ஆமாம்மா இந்த பாண்டியம்மா கொஞ்சம் பிராடுத்தன வேலை தான் பார்க்கும், சரி எதுக்கும் அது மேலே ஒரு கண்ணு வச்சுக்கணும்னு நினச்சிட்டு போகிறாங்க எஸ்கே. கனி ஸ்கூலில் அவள் ஃப்ரெண்டுக்கிட்ட எங்கள் அண்ணனும் அண்ணியும் ஊட்டிக்கு போகிறாங்க, நானும் வரேன்னு கேட்டு பார்த்தா ஆனால் மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. குடும்பமே சேர்ந்துக்கிட்டு என்ன பேசுனாங்க தெரியுமா அப்படின்னு ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டுட்டு வரா கனி. அப்போ தான் அந்த ஆட்டோக்காரர் வராரு. ஆட்டோக்காரர் வந்ததும் கனி பாப்பா அப்படின்னு கூப்பிடவும் யாருன்னு நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அட உங்கள் அண்ணனும் அண்ணியும் ஊட்டிக்கு போகிறாங்களாமே, தூத்துக்குடி ரோட்டில் தான் உன்னை கூட்டிகிட்டு வர சொல்லி நிற்கிறாங்க, இதோ நான் ஆட்டோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன் வாமா போகலான்னு கூப்பிட்றாரு. அண்ணே கையில் டிஃபன் பாக்ஸ் வச்சிருக்கேன், இதை கொண்டு போய் பேக்கில் வச்சுட்டு பேக்கையும் எடுத்துகிட்டு வரேன், அக்காக்கிட்டையும் சொல்லிட்டு வரேங்கிறாங்க கனி. ஐயோ ரத்தன அக்காவுக்கு தெரியாம தான் உங்கள் அண்ணன் கூட்டிகிட்டு வர சொன்னாரு, நீ யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம் வான்னு கூப்பிட்றாரு. இதை பாருமா, டிஃபன் பாக்ஸு பேக்கு எல்லாமே இங்கேயே வச்சுட்டு வந்துடு, ரத்தன அக்காவுக்கு மட்டும் தெரிஞ்சது கண்டிப்பாக விட மாட்டாங்கன்னு உங்கள் சண்முக அண்ணனே சொல்லி அனுப்புனாரு, அதனால தாம்மா சொல்கிறேன் யாருக்கும் தெரியாமல் நீ வர்றது தான் நல்லதுங்கிறாங்க. இதை கேட்ட கனியும் ஆமாண்ணே நீங்கள் சொல்கிறதும் சரிதான், ரத்தனக்கா ஆரம்பத்துலேருந்து போக வேண்டாம் எக்ஸாம் வருதுன்னு சொல்லிட்டு இருந்தது, இந்த விஷயம் அக்காவுக்கு தெரிஞ்சால் நிச்சயமாக அண்ணங்கிட்ட ஏதாவது பேசி என்னை விடாது, அதனால நான் அக்காவுக்கு தெரியாமையே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே அறிவழகனும் ரத்னாவும் அப்படி சேர்ந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்தோம் ஐயோ அண்ணே அங்கே பார்த்தீங்களா எங்கள் அக்கா வர்றாங்க, எங்கள் அக்காவுக்கு தெரியாமல் நான் இப்படியே ஓடி போய் ஆட்டோவில் உட்காந்துக்கிறேன், அதானே நம்ம ஆட்டோ அப்படின்னு கனி கேட்கவும் ஆமாங்கண்ணே அதுதாங்கிறாரு ஆட்டோக்காரரு. அப்போவே மதில் சுவத்தை தாண்டி ஜம்ப் பண்ணி அந்த பக்கம் ஓடி யாருக்கும் தெரியாமல் போய் ஆட்டோவில் உட்காந்துக்கிறாங்க கனி. அப்பாடா வந்த வேலை ரொம்ப ஈஸியாகவே முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிக்கிட்டு ஆட்டோக்காரர் திரும்பும்போது அப்போ ரத்னா பார்க்குறாங்க. என்ன கொஞ்சம் நில்லுங்க, நீங்கள் ஸ்கூலுக்கு எதுக்கு வந்தீங்கன்னு கேட்குறாங்க.
யார்
இல்லைம்மா என் பொண்ணு இங்கே படிக்குது, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், வேற ஒன்றும் காரணம் இல்லைங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி எந்த கிளாஸ் அப்படின்னு ரத்னா கேட்கும்போது இல்லை இல்லை பரவாயில்லம்மா அந்த பொண்ணை நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கூப்பிட கூப்பிட நிற்காம போய்கிட்டு இருக்காங்க. என்னென்ன நான் இப்போவே போய் கூப்பிட்டு கேட்கட்டுமா, இந்த ஆளை பார்த்தா ஏதோ சந்தேகமாக இருக்குதே ரத்னாங்கிறாங்க அறிவழகன். இல்லைங்க சில பேர் பிள்ளைங்களோட டீச்சர்கிட்ட பேசுறதுக்கு சங்கடப்படுவாங்க, அப்படிதான் இவரும் நினச்சிட்டார் போல இருக்கு, சரி விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு ரத்னாவும் அறிவழகனும் ரொம்ப சாதாரணமாக போகிறாங்க. அப்போ கனி அப்படியே ஒளிஞ்சு உட்காந்துக்கிட்டு ரத்னக்கா பார்த்ததுன்னா நிச்சயமாக என்னை விடாது, அதனால நம்ம தெரியாமல் போகிறதே நல்லதுன்னு ஓரமாக ஒளிஞ்சு உட்காந்துக்கிறா. அப்போ ஆட்டோக்காரரு ரொம்ப வந்த வேலை முடிஞ்சதுன்னு நினச்சிட்டு உடனே ஃபோனை பண்ணி பாண்டியம்மாவுக்கும் அந்த அரசியல் வரைக்கும் பாண்டியம்மாவுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. போய்கிட்டு இருக்கிற வழியிலேயே அங்கே வீரா கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அப்போ சிவபாலன் வீராவுக்கு ஜூஸ் வாங்கி கொடுக்குறாரு. டே இதெல்லாம் எதுக்குடான்னு கேட்குறாங்க.
இதை நீ சும்மா குடி, நீ கூலாக இருக்கணுங்கிறக்காக தான் நான் ஜூஸ் வாங்கிட்டு வந்திருக்கேங்கிறாங்க.
ஏ வீரா,
இதை பாருடா, இப்படியே என்கிட்ட அடிக்கடி ரவுடித்தனம் பண்ணிட்டு இருந்த உன்னை எதால் அடிப்பேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு வீரா கோவமாக பேசிட்டு இருக்கும்போது அப்போ சிவபாலன் சொல்கிறாங்க, இதை பாருல வீரா, நீ என்கிட்ட எப்போ கூலாக பேசுறியோ அது வரைக்கும் நான் இப்படி தான் நடந்துட்டு இருப்பேன். நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி, நீ என்னை என்ன பண்ணினாலும் நான் அதை ஏற்றுக்குவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சீ, உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புத்தியே இல்லைடா, எப்போ பார்த்தாலும் என் பின்னாடியே சுற்றிட்டு இருக்கிறதா உனக்கு வேலையாங்கிறாங்க. ஆமாடி, அதுக்காகத்தானே உன் கழுத்தில் தாலி கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லி வீரா சிவபாலன் ரெண்டு பேரும் அந்த இடத்துல நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க போட்டுட்டு இருக்கிற சண்டையை வர்ற வழியிலேயே கனி பார்த்துட்றா. அந்த பக்கம் ஆட்டோ திடீர்னு ஸ்டார்ட் ஆகாமல் நின்று போயிடுது. அப்போ கனி சொல்கிறான், அங்கே பார்த்தீங்களாண்ணே, அது எங்கள் அக்கா வீரக்கா எஸ்ஐயாக இருக்காங்க, எங்கள் முத்துப்பாண்டி மாமா இன்ஸ்பெக்டராக இருக்காங்கன்னு சொல்லவும் அந்த ஆட்டோக்காரர் கொஞ்சம் பயப்படுறாரு.
அது
இருந்தாலும் ஐயோ இவ்வளோ பெரிய இடமா, இந்த பொண்ணை கடத்திட்டு போகிற விஷயம் தெரிஞ்சது அவ்வளோதான், எலும்பு நுணுக்கி போடுவாங்க, யாருக்கும் தெரியாமல் இங்கிருந்து கடத்திட்டு போகிறதே நல்லதுன்னு நினச்சிட்டு ஆட்டோக்காரர் சொல்கிறாங்க, இதை பாருமா, உங்கள் வீரக்கா கிட்ட சொன்னினாலும் உன்னைய உங்கள் அண்ணன் கூட ஊட்டிக்கு போகிறத தடுத்து நிறுத்திடுவாங்க, நீ சொல்லவே வேண்டாம், நீ உங்கள் அண்ணன் கூட போல வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க.
யார்
எதுக்கும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேனுங்கிறாங்க. அட இல்லைம்மா, சொன்னா கேளு, உங்கள் அண்ணன் யாருக்கும் தெரியாமல் தான் கூட்டிகிட்டு வர சொன்னாங்க, நீ அப்புறம் அவங்ககிட்ட இவங்ககிட்டையும் சொன்னால் உங்கள் அண்ணனை ஃபோன் பண்ணி கேட்டுருவாங்க, அதுக்கப்புறம் உங்கள் அண்ணனுக்கு தாம்மா பிரச்சனைங்கிறதும். அப்படியா சொல்கிறீங்க? ஆமாம்மா, வீட்லேயே எல்லாரும் எங்கள் அண்ணனை திட்டுனாங்க. சரிங்க அண்ணன், நீங்கள் சொன்ன மாதிரி நான் யார்கிட்டையும் சொல்லலை, சரி நான் உட்காந்துக்கிறேன், அதுவும் ஒளிஞ்சு கொந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் மறுபடியும் ஆட்டோக்குள்ளே ஒளிஞ்சு கொண்டுக்கிறாங்க. வீரக்காவை கூப்பிட்ட சத்தம் கேட்டு வீரா திரும்பி பார்க்குறாங்க. கனி குரல் மாதிரி கேட்டதுங்கிறாங்க. அப்போ சிவபாலன் இல்லையில வீரா, எனக்கு கேட்கலையேங்கிறாங்க. இல்லைடா எனக்கு கேட்டது அப்படின்னு சொல்லி வீரா அந்த ஆட்டோ வரைக்குமே வந்து பார்த்து அங்கங்கே சுற்றி பார்த்துட்டு கனி குரல் மாதிரி இருந்துச்சு, கனி இல்லை அப்படின்னு நினச்சிட்டு போகிறாங்க. இல்லை வீரா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா, கனி இந்நேரம் ஸ்கூல்ல இருப்பா, அவள் எப்படி இங்கே இருப்பான்னு கேட்குறாங்க சிவபாலன். ஆமாம், காலையில் அவள் ஸ்கூலுக்கு போனதை நானும் தான் பார்த்தேன், ஆனால் இப்போ அவள் குரல் மாதிரியே தான் எனக்கு கேட்டதுன்னு சந்தேகத்தோடவே அங்கேருந்து போகிறாங்க வீரா. இங்கே கனி, அண்ணனே சீக்கிரம் போயிடுங்கண்ணே, யாராவது பார்த்தா பிரச்சனை ஆகிடும், எங்கள் அண்ணனும் கிளம்பிட போகுது அப்படின்னு சொல்லவும், சரிம்மா யாருக்கும் தெரியாமல் நான் உங்கள் அண்ணன்கிட்ட கூட்டிகிட்டு போய் விட்டுறேன், உங்கள் அண்ணன் கூட்டிகிட்டு வர சொன்ன நேரத்துக்கே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ஆட்டோக்காரர் தந்திரமாக கனியை கூட்டிகிட்டு போகிறாங்க. கனி ரொம்ப ஆசையாக அண்ணன் கூட நம்ம ஊட்டி போக போகிறோங்கிற கனவோடு அந்த ஆட்டோவில் ஏறி போய்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வரப்போகிற பிரச்சனை பெரிய ஆபத்தை கொடுக்க போதுங்கிறத தெரியாமையே ஆட்டோக்காரர் பின்னாடி போயிட்டு இருக்காங்க கனி. வீட்டில் சண்முகம் பரணி ரெண்டு பேரும் ஊட்டி போகிறக்காக எல்லாம் தயாராகி கார் வர சொல்லியிருக்காங்க. அப்போது வைகுண்டம் நல்லபடியாக போயிட்டு வாங்கப்பான்னு வழி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. எசிக்கு முதற்கொண்டு போயிட்டு பத்திரமா வாங்கடி, அண்ணன் தான் அவசரப்படும், அந்த வேலை இருக்குது இந்த வேலை இருக்குதுன்னு எக்காரணத்தை கொண்டு எந்த வேலைக்காகவும் நீங்கள் வந்துடக்கூடாது, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இங்கே பரணி ஆமாண்டி நான் பார்த்துக்கிற விடு அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்தை அன்போட ஆசையாக ஊட்டி சுற்றி பார்க்க போகிறோங்கிற சந்தோஷத்தில் போய்கிட்டு இருக்காங்க.
இவங்க
இவங்க போய்கிட்டு இருக்கிற அதே காரை எதிர்நோக்கி தான் அந்த ஆட்டோவும் வந்துட்டு இருக்குது. ஒரு சிக்னலில் ஆட்டோ நிற்கிது. சண்முகம் பரணி காரில் உட்காந்துருக்காங்க. அப்போ கனி பார்த்தர்றா, அண்ணன் மாதிரி இருக்கே, அண்ணே டிரைவர் அண்ணே அதோ பாருங்க எங்கள் அண்ணன் அந்த காரில் இருக்காங்க, நான் இப்போவே இறங்கி போகிறேன் அப்படின்னு சொல்லி இறங்கும்போது, என் பாப்பா பாப்பா நில்லுமா, அண்ணன் ஒரு இடத்துல கூட்டிகிட்டு வந்து விட சொல்லியிருக்காங்க, அது வரைக்கும் நீ போகக்கூடாது, நானே கொண்டு உங்கள் அண்ணன் பக்கத்தில் விடுறேம்மா, நீ போயிடாத, டிராஃபிக்கில் இந்த வண்டியெல்லாம் நிறைய நிற்கிது பார்த்தியா, அதில் போனால் பிரச்சனை ஆகிடுமா, அமைதியாக உட்காந்துரு அப்படின்னு சொல்லவும், அப்படி என்ன சொல்கிறீங்க, சரிண்ணே அப்படின்னா அண்ணனையே பார்த்துக்கிட்டு வந்திருக்கா கனி.
உங்க கொஞ்சம்
அண்ணனோட கார் போய்கிட்டே இருக்கு. அண்ணன் எங்கள் அண்ணன் போய்கிட்டு இருக்காரு, ஆட்டோவில் போய் எப்போ பிடிக்கிறதுங்கிறாங்க. நீ கம்முன்னு இருமா, நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி அந்த ஆட்டோக்காரர் தந்திரமாக அரசியல்வாதி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை பார்த்ததும் கனிக்கு தூக்கி வாரி போடுது. நீங்கள் எங்கள் அண்ணங்கிட்ட தானே கூட்டிகிட்டு போய் விடுறேன்னு சொன்னீங்க, இது என்ன இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்கிறாங்க. ஆமாம், ஊட்டி போகணும்னு தானே ஆசைப்பட்ட, ஊட்டி கூட்டிகிட்டு போவாங்க, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு புது மாப்பிள்ளையோட நீ சந்தோஷமாக ஊட்டி போயிட்டு வா அப்படின்னு ஆட்டோக்காரர் சொல்கிறாங்க.
நீ
இதை கேட்டதும் கனிக்கு என்ன சொல்கிறாங்கன்னு புரியல. என்ன சொல்கிறீங்க, எங்கள் அண்ணன் கூட தானே நான் ஊட்டி போகிறதா இருந்தேன், நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் மாற்றி மாற்றி போய் சொல்கிறீங்கிறாங்க. இதை பாருமா, நான் உண்மையை தான் சொல்கிறேன். இங்கே பாத்தியா அங்கே நிற்கிறாரே அவர் தான் உனக்கு மாப்பிள்ளை, அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ எங்கெல்லாம் நினைக்கிறியோ அங்கெல்லாம் உன்னை கூட்டிகிட்டு போவாங்கன்னு ஆட்டோக்காரர் சொன்னதும் இருக்கிறவங்களும் இடத்தையும் பார்த்துட்டு அப்போ தான் கனிக்கு புரியுது, நம்ம தவறான இடத்துக்கு வந்திருக்கோம், தந்திரமாக சொல்லி இப்படி கூட்டிகிட்டு வந்துட்டாங்களே.
அங்கே
அப்போவும் அம்மா சூடாமணி நீ சண்முகத்தோடவே போயின்னு சொன்னாங்க, நான் இப்படி வந்தது பெரிய தப்பு. ரத்தனக்கா கண்ணிலையும் படாமல் வீரக்கா கண்ணிலையும் படாமல் இந்த பக்கம் சண்முக அண்ணனும் கண்ணெதிர பார்த்து அவங்களையும் கூப்பிட்டு சொல்லாமல் இப்படி தெரியாதனமாக ஆட்டோக்காரர்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமே, தப்பிக்கிறதுன்னு புரியாமல் அப்படியே கூண்டுக்குள்ள சிக்கின கிளி மாதிரி தவிக்கிறாங்க கனி.
எப்படி
கனி இங்கே இருக்கிற விஷயம் எப்படி சண்முகம் பரணி கண்டறிஞ்சு வந்து காப்பாற்ற போகிறாங்கன்னு நாளை எபிசோடில் பார்க்கலாம்.